ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து டெக்னிக்கல் அனாலிசிஸ் சம்மந்தமாக சில வி இது விடயங்களை சம்மந்தமாக பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இது வந்து டே இன்றைக்கு உரிய ரேடிங் நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி சொன்னால், இதில் நீங்கள் வாட்ச் ஒன்று விழும். இந்த வாட்சை கிளிக் பண்ணிவிட்டு கஸ்டம் வாட்சுக்குள்ளே போயிட்டு இதுக்குள்ளே உங்களுக்கு விரும்பின ஷேர்ஸுடைய பேரை டைப் பண்ணீங்கன்னு சொன்னால் இப்படி விழும். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஹெச்என்பி நேஷனல் ஹட்டன் நேஷனல் பேங்குடைய நான் பாட்டிங் ஷேரை வந்து நம்ம வந்து அனலைஸ் பண்ணி பார்க்க போகிறோம். இதை வந்து ரைட் கிளிக் பண்ணிவிட்டு அட்வான்ஸ் சார்ட்டை கொடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எப்படியான ஒரு கோலம் இது ஒன்று வரும், உங்களுக்கு சார்ட் ஒன்று வரும். ஹெச்எம்பி எக்ஸ் அண்டு இது நான் பாட்டிங், எக்ஸ் அண்டு வர்றது நான் பாட்டிங் ஷேர்ஸ். இதுதான் அந்த டெக்னிக்கல் சார்ட். இதில் நான் வந்து சில மார்க்கள் வந்து வச்சிருக்கிறேன். நான் வந்து கீர்ன டெக்னிக்கல் சார்ட் இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ரெண்டு லைனுகள் ஆரோ யூஸ் பண்ணி இந்த சில கோடுகள் வந்து நமக்கு வரக்கூடியதாக இருக்கும். இதில் டைப் பண்ணலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை ஒவ்வொன்றா பிறகு பார்ப்போம். இதில் நம்ம பார்க்குற விடயம் என்னென்னு சொல்லி சொன்னால், உங்களுக்கு மூன்று இன்வெஸ்டர், அதாவது எக்ஸ் என்ற ஒரு ஆள், ஒய் என்ற ஆள், செட் என்ற ஆள் இருக்கிற ஆள் என்று வச்சுக்கொண்டால் இந்த சார்ட்டில் வந்து எங்கே எங்கே யார் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க என்ற விடயத்தை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், விளங்கக்கூடியதாக இருக்கும்ன்றதுக்காக வேண்டி இது என்னால் வந்து ப்ரிப்பேர் பண்ண நான் ப்ரிப்பேர் பண்ண விஷயம். ரைட். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், முதலாவது எக்ஸ் என்ற ஒரு இன்வெஸ்டர் எங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணுவார் என்ற விடயத்தை வந்து பார்ப்போம். அடுத்தது ஒய் என்ற ஒரு ஆள் எங்கே இன்வெஸ்ட் பண்ணுவார், எந்த பாயிண்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவான்னு பார்ப்போம். அடுத்து செட் என்ற நபர் வந்து எங்கே இன்வெஸ்ட் பண்ணுவார்னு சொல்லி பார்ப்போம். சரி, இதில் அந்த எக்ஸ் என்ற நபரை நீங்கள் எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ரெண்டு லைனுக்குள்ளே தான் வந்து இவருடைய ரேடிங் வந்து கூட நடந்து கொண்டிருக்கும். அதாவது இந்த லைனுக்குள்ளே தான் வந்து இவங்களுடைய ரேடிங் வந்து கூட நடந்து கொண்டிருக்கும். இந்த ரெண்டு லைனுக்குள்ளேயும் வந்து நடக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு பாயிண்ட்லேயும் வந்து அதாவது இந்த பாட்டம் லைனில் வந்து வாங்கிட்டு மேலுக்கு கொண்டு போய் விற்கிறது. அதாவது இந்த எக்ஸன்ற ஏரியா நான் இப்போ காட்டின ஏரியா தான். இந்த ஏரியாவில் இந்த பாயிண்ட்டுகளில் பார்த்தீங்கன்னா தெரியும், நூற்றி இருபத்தொம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு கொண்டு மேலே கொண்டு நூற்றி அறுபத்தாறு ரூபாய்க்கு விற்பாங்க. திரும்ப வந்து பாட்டமில் வரக்குள்ளே திரும்ப பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அதாவது நூற்றி இருபத்தேழு ரூபாய்க்கு வாங்கிட்டு திரும்ப கொண்டு மேலே நூற்றி அறுபத்தி ஆறு ரூபாய்க்கு அறுபத்தி நான்கு ரூபாய்க்கு விற்பாங்க. திரும்ப வந்து கீழே வந்த உடனே நூற்றி இருபத்தேழு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து நூற்றி அறுபத்தாறு ரூபாய்க்கு விற்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் ஒரு ரேட் எடுத்துப்பார், ரெண்டு ரேட், மூன்று ரேட் வந்து இவர் எடுக்கக்கூடியதாக இருக்கும். காலப்பதி பார்த்தீங்கன்னா தெரியும், ஜூலையிலிருந்து அக்டோபர்.
ஜூலை பார்த்தீங்கன்னா தெரியும், ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், ரைட், இது two thousand three, right sorry இந்த பீரியட்டுக்குள்ளே, அதாவது நான் நினைக்கிறேன் ஜூலை டு அடுத்த ஜூலை ஆகஸ்ட் ஒன் இயருக்குள்ளே வந்து மூன்று ரேட் அப்படி எடுப்பார்னு வச்சுக்கொண்டால் இந்த இதுக்குள்ளே தான் இவர் வந்து ரேட் பண்ணி கொண்டிருப்பார் அந்த எக்ஸ் என்ற நபர். ரைட். அடுத்தது பை என்ற நபர் வந்து இவங்க கொஞ்சம் அட்வான்ஸாக இருப்பாங்க. இவங்க வந்து கூட கிராஃபை வந்து அனலைஸ் பண்ணி வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க ஷேர்ஸ்களை. இப்போ இவர் வந்து ரேட்டிங் எடுப்பார் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த பாயிண்டில், அதாவது இந்த மேலுக்கு உரிய டாப், இது பாட்டம்னு சொல்லுவோம், இந்த மேலுக்கு இருக்கிற லைனில் வந்து தான் அதுக்கு மேலே தான் வந்து இவர் ரேட்டிங் எடுப்பார். இந்த ரேட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஜெலோ கலரால் காட்டுறேன். இந்த லெவல், அதாவது இந்த கோட்டை வந்து தாண்டின உடனே இவருக்கு தெரியும் இந்த மார்க்கெட் வந்து மேலுக்கு போப்புதுன்னு சொல்லிட்டு இந்த ரேட்டிங்கள் எடுப்பார். எடுத்துக்கொண்டு மேலுக்கு எங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் இருநூற்றி ஐம்பது இருநூற்றி அறுபது ரேஞ்சில் வந்து வைப்பார். அல்லது இவருடைய அனலைஸ் படி இந்த மேலுக்கு போகுமா இருந்தால் அது வரைக்கும் கால் பண்ணி வச்சுக்கொண்டு ஷேர்ஸை வந்து விற்கக்கூடிய நபராக இருப்பார் இந்த பை என்ற நபர். ரைட். அடுத்த விஷயம் பார்ப்போம். சட் என்ற ஒரு நபர் வந்து என்ன செய்வார்னு சொல்லி சொன்னால், இந்த பா எப்போ வந்து இந்த மார்க்கெட் வந்து மிக லோவாக இருக்கோ அந்த டைமில் வந்து வாங்கி விற்பார். அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் வந்து சட் என்ற நபர் வந்து நான் போட்டிருக்கிறேன் எழுபது எழுபத்தி ரெண்டு ரூபா ரேஞ்சில், அதாவது இந்த ரேஞ்சுக்குள்ளே எழுபதுலேருந்து எண்பத்தேழு ரூபா ரேஞ்சில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு மேலே உள்ள ஒரு பாயிண்டில் விற்பார். இப்போ பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாயில் விற்பார். விற்றுட்டு விடுவார். திரும்ப வேணும்னு சொன்னால் மற்ற டைம்லேயும் வாங்கக்கூடியதாக இருக்கும். அது அவருடைய டிசிஷனை பொறுத்து இருக்கும். நம்ம எக்ஸாம்பிளுக்கு எடுக்கிறது இந்த எக்ஸ் என்ற நபர், பை என்ற நபர், சட் என்ற நபர் மூன்று பாயிண்ட்களில் எந்தெந்த நிலையில் வந்து ரேடிங் எடுப்பாங்கன்ற விஷயத்தை தான் நம்ம பார்க்குறோம். ரைட். இப்படி ரேடிங் எடுத்தாங்களாக இருந்தால் அவங்களுடைய ப்ராஃபிட் என்னன்னு சொல்லி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நபர் வந்து பார்த்திப்போம். எக்ஸ் என்ற நபர் வந்து முதலாவது பாயிண்ட் வந்து நூற்றி இருபத்தி ஒன்பது ரூபாயில் எடுக்கிறார். இந்த பாயிண்டில் பார்த்தீங்கன்னா இந்த பாட்டமில் எடுக்கிறார். மேலுக்கு டாப்பில் கொண்டு இந்த ஜெலோ லைனில் விற்கிறாருன்னு சொல்லி சொன்னால் நூற்றி அறுபத்தி எட்டு ரூபாயில் விற்கிறார். அவருக்கு முப்பத்தி ஒம்பது ரூபா ப்ராஃபிட் கிடைக்குது. அடுத்த பையன்ற நபரை பார்த்தீங்கன்னா தெரியும், இவர் வந்து நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாயெல்லாம் எடுக்கிறார். இவர் நூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபாயில் எடுத்துட்டு ரேடிங் எடுத்துக்கொண்டு விற்கிறார் வந்து இருநூற்றி ஐம்பத்தாறு ரூபா ரேஞ்சில் விற்கிறான்னா அவருக்கு ஒரு ஷேர்ஸுக்கு எண்பத்தி நாலு ரூபா ப்ராஃபிட் கிடைக்குது. அடுத்த சட்டண்ட நபர் எடுத்தோம்னு சொல்லி சொன்னால் அவர் வந்து சாதாரணமாக அந்த எழுபத்தி நாலு ரேஞ்சில் வந்து எடுத்தாருன்னு சொல்லி சொன்னால் எழுபது எழுபத்தி நாலு ரேஞ்சில் எடுக்கிறார். எடுத்தாருன்னு சொன்னால் நூற்றி அறுபத்தேழு ரூபாயில் அவர் செல் பண்ணுவார். ஏன்னா அவருக்கு இந்த மேலுக்கு போனதோட நூற்றி அறுபத்தாறு நூற்றி அறுபத்தேழில் விற்றுடுவார். விற்றாருன்னு சொன்னால் அவருக்கு தொண்ணூற்றி ஏழு ரூபா வந்து ப்ராஃபிட் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், முதலாவது எக்ஸெண்டன் அவருக்கு முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபா அவர் ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணுறார். பையண்டன் அவர் வந்து எண்பத்தி நாலாயிரம் ரூபா ஏர்ன் பண்ணுறார். மற்ற சட்டன் அவர் வந்து தொண்ணூற்றி ஏழாயிரம் ரூபா ஏர்ன் பண்ணக்கூடியதாக இருக்குது. இந்த ஒவ்வொரு பாயிண்ட்லையும் வந்து ரேட்டிங் எடுக்குது.
ஆனால் என்னன்னு சொல்லி சொன்னால் இந்த குறிப்பிட்ட காலப்பகுதியில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பை என்ற நபரும் எக்ஸன் சட்டென்ற நபரும் வந்து என்ன செய்வாங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு ரேட் அல்லது ரெண்டு ரேட் தான் எடுப்பாங்க. ஆனால் இந்த எக்ஸ் என்ற நபர் குறைஞ்சது மூன்று ரேடிங்கை வந்து எடுப்பார். கட்டாயம் மூன்று ரேடிங் வந்து இவருக்கு எடுக்கக்கூடிய சான்ஸ் வந்து இவருக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். காரணம் என்னென்றால் ஒரு ஒவ்வொரு பாயிண்ட்லையும் வந்து வாங்கி விற்று கொண்டே இருப்பார். அவர் அவருக்குரிய அந்த பொட்டம் அந்த என்ன ரேட்டில் பை பண்ணுறாரோ அந்த ரேட்டில் வாங்கி என்ன ரேட்டில் விற்கிறாரோ அந்த ரேட்டில் வந்து விற்று கொண்டிருப்பார் இந்த கிராஃபுக்கு ஏற்ற மாதிரி. ஆகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த எக்ஸ் என்ற நபர் முப்பத்தொம்போது ரூபா ஒரு ரேடிங்கில் அவருக்கு ப்ராஃபிட் கிடைக்குதுன்னு சொல்லி சொன்னால் இந்த மூன்று ரேடிங்லேயும் வந்து அவருக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய்க்கிட்ட ஏர்ன் பண்ணிடுவார். சரி, இந்த எக்ஸ் சம்பந்தமான விடயங்கள் இந்த எக்ஸ் என்ற நபராக நீங்கள் இருக்கணுமா இருந்தால் உங்களுக்கு கட்டாயம் வந்து இந்த கிராஃப் மூமெண்ட்டுகள் சம்பந்தமான விடயங்கள் தெரிஞ்சிருக்க வேணும். அடுத்தது இதனுடைய குறைஞ்சது இந்த பேசிக் அடிப்படை எதில் வாங்கலாம் எதில் விற்கலாம் என்ற விடயங்கள் வந்து தெரிஞ்சிருக்க வேணும். அது முதலாவது கேட்டகரி உடைய இன்வெஸ்டர். டைப் பைவை வந்து பையை வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், பையை வந்து ஒரு இவங்களும் ஒரு அட்வான்ஸ் இன்வெஸ்டராக இருப்பாங்க. கூட வந்து இண்டஸ்ட்ரியல் பெரிய கம்பெனிகள் வந்து இந்த விஷயத்தை தான் செய்யும். பை என்ற இன்வெஸ்டர்ன்றது வந்து யாருன்னா இருந்தால் பெரிய ஒரு கம்பெனிகளாக இருக்கும். இவங்கள் வந்து என்ன செய்வாங்க, மார்க்கெட்டை வந்து நல்லா அனலைஸ் பண்ணி அதுக்கேற்ற மா மாதிரி முதலீடு செய்கிறார்களாக இருப்பார்கள். இவங்களுக்கு வந்து இவங்களுடைய ரேடிங்கள் அதிகமாக இந்த பாயிண்ட்கள்லாம் இருக்கும். அதாவது எங்கே வந்து கிராஃப் வந்து பிரேக் அவுட் ஆகுதோ அந்த லெவலில் தான் வந்து இவங்கள் வந்து ரேடிங்கை வந்து ஷேர்ஸ்களை வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. போயிட்டு இவங்கள் கனகாலம் வைக்க மாட்டாங்க. இவங்கள் சாதாரண இன்வெஸ்டர் மாதிரியில் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், அக்டோபரில் இவர் ரேடிங் எடுத்திருந்தாக இருந்தால் நவம்பர் டிசம்பர் இதுக்குள்ளே வந்து இவங்கள் ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளே வந்து குறிய பெரிய ஒரு ப்ராஃபிட்டை பார்த்துட்டு இவங்கள் மார்க்கெட்டை விட்டு அவுட் ஆயிடுவாங்க. இப்போ இவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பையன்ற நபர் வந்து ரைட் பையன்ற நபரை பார்த்தீங்கன்னா தெரியும், கூட வந்து இண்டஸ்ட்ரியலாக இருப்பாங்க, பெரிய கம்பெனிகளாக இருப்பாங்க, மியூச்சுவல் கம்பெனி மியூச்சுவல் ஃபண்டுன்னு சொல்கிற, அதாவது ஷேர்ஸில் வாங்கி வச்சு அதை வந்து ரேட் பண்ணி லாபம் பார்க்குற கம்பெனிகளாக வந்து இவங்கள் இருப்பாங்க. வெல்த் மேனேஜ்மெண்ட் கம்பெனிகளாக வந்து கூட இருப்பாங்க. ரைட். அடுத்தது இந்த சட் டைப் இன்வெஸ்டர்ன்னு சொல்லி சொன்னால் இதுதான் வந்து சாதாரணமாக இப்போ நீங்கள் லாங் டேர்ம் ஹோல்டர், அதாவது பங்குகளை நீண்ட நாளைக்கு வாங்கி வைக்கக்கூடிய நபராக இருந்தால் நாம் என்ன செய்யலாம் என்ற விஷயம்தான் இந்த சட் என்ற நபராக இருக்கலாம். அதாவது பங்கு சந்தையில் மிக லோவாக உள்ள காலப்பகுதியில் வந்து பங்குகளை வந்து வாங்கி வச்சு மார்க்கெட் வந்து எப்போ கூட போகுதோ அந்த டைமில் வந்து நம்ம பங்குகளை வந்து விற்றுட்டு நம்ம வெளியே வந்துடணும். இப்போ என்னென்னு சொல்லி சொன்னால் நமக்கு இதை மேற்கொள்வதற்கு பெரிய அனலைஸ் அதில் ஒன்றும் பெருசாக தேவையில்லை. காரணம் என்னென்னு சொன்னால் நமக்கு ஒரு சாதாரண கிராஃபை வச்சு எவ்வளத்த பொட்டம் லைன் ஆக குறைஞ்ச அளவில் பங்குகள் விற்றிருக்கோ அந்த பாயிண்ட்டுக்கு குறிப்பிட்ட கம்பெனியுடைய ஷேர்ஸ்கள் வருமாக இருந்தால் அந்த டைமில் வாங்கி நமக்கு எவ்வளவு ப்ராஃபிட் தேவையோ அதுக்குள்ளே நம்ம விற்றுட்டு மார்க்கெட்டை வந்து வெளியே வந்துடணும். இன்னும் கூடும் என்று நம்ம எதிர்பார்த்து கொண்டே இருந்தால் நம்ம நட்டத்தை எதிர்நோக்கக்கூடியதாக இருக்கும். ரைட் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைய விடயம். இந்த சார்ட் சம்பந்தமான டெக்னிக்கல் சார்ட் சம்பந்தமான விடயம். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து கீழே வந்து காமெண்ட்டில் கொடுங்க. கட்டாயம் இதே மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க. ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீ ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.